நாம நிற்கிற இடம் இது வந்து திருமறையூர் மறுரூப சிற்றாலயம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டுல கட்டப்பட்ட இந்த சிற்றாலயத்துல தான் நாம இப்போ நின்று கொண்டிருக்கிறோம். இந்த சிற்றாலயத்தினுடைய வரலாறு பார்த்தோம் அப்படின்னா, இதுக்கு முந்தின சில காலங்களின் வரலாறை நம்ம அறிந்து கொண்டா தான் இந்த சிற்றாலயத்தை குறித்ததான சுவாரஸ்யமான சில உண்மைகளை நாம் அறிந்து கொள்ள முடியும். அதாவது நாசரேத் பகுதியில் கனம் மர்காஷியஸ் ஐயர் அவர்கள் தங்களுடைய ஊழியத்தை செய்து கொண்டிருந்தார்கள். ஊழியம் செய்து கொண்டிருந்த பொழுது அநேக மக்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்தாங்க. அவர்கள் எல்லாருக்கும் மிஷினரிகள் வெளிநாட்டில் வந்து அவர்களுடைய ஆவிக்குரிய காரியங்களை கவனிக்க முடியாது. அதனால ஐயாவுக்கு ஒரு தரிசனம் ஒன்று இருந்தது. என்ன அப்படின்னா, உள்ளூர் மிஷினரிகளை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தோடு அவர்களுக்கு இறையியலை கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருடத்துல நாசரேத்துல ஒரு இறையியல் கல்லூரி ஒன்றை அவர்கள் ஏற்படுத்தினாங்க. முதலாவது அந்த இறையியல் கல்லூரியில எட்டு மாணவர்களோடு கூட அந்த இறையியல் கல்லூரி ஆரம்பிக்கப்பட்டது. அந்த கல்லூரிக்கு நாசரேத் தியாலஜிக்கல் செமினரி அப்படின்னு சொல்லி ஒரு பெயர் சூட்டி அந்த கல்லூரியை நடத்தினாங்க. அதன் பிறகு இந்த கல்லூரி மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாவது ஆண்டுல நாசரேத் பகுதிக்கு ஊழியம் செய்ய வந்த கனம் சி டபிள்யூ வெஸ்டர்ன் ஐயர் அவர்கள் இந்த கல்லூரிக்கு ஒரு புதிய பரிமாணத்தை அவர்கள் கொடுத்தாங்க. என்ன அப்படின்னா, இந்த கல்லூரி நாசரேத் இறையியல் கல்லூரி அப்படிங்கிற பெயர்ல இருந்து பிஷப் தியாலஜிக்கல் செமினரி அப்படிங்கிற ஒரு புது பெயரோடு கூட இந்த கல்லூரிக்கு அவர்கள் ஒரு புது பெயரை கொடுத்தாங்க. அதோடு கூட நிறுத்த நிறுத்தல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாவது வருடத்துல இந்த செமினரிக்கு தேவையான ஒரு சிற்றாலயம் ஒன்றை கட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு கூட அருமையான ஒரு சிற்றாலயம் ஒன்றை அவர்கள் கட்டி கொடுத்தார்கள். இன்றைக்கும் அந்த சிற்றாலயம் இருக்கின்றது. அது நாம நின்று கொண்டிருக்கிற இந்த சிற்றாலயம் அல்ல, அது தூய லூக்கா மருத்துவமனை வளாகத்துல நாசரேத் பகுதியில் இருக்கிற லூக்கா ஹாஸ்பிட்டல் அந்த கேம்பஸ்ல அந்த செமினரி இருக்கின்றது. இப்படியாக இந்த ஊழியம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இந்த செமினரி நடைபெற்று நல்ல முறையில் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. நீல் ஐயர் அவர்கள் இந்த இறையியல் கல்லூரிக்கான பொறுப்பை அவர்கள் எடுத்துக்கொண்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் வருடத்துல பேராயர் நீல் அவர்கள் இந்த கல்லூரிக்கு பிஷப் தியாலஜிக்கல் செமினரி அப்படிங்கிற பெயர்ல இருந்து பிஷப் தியாலஜிக்கல் காலேஜ் அப்படிங்கிற பெயரை அவர்கள் மாற்றத்தை கொண்டு வந்தாங்க. அதன் பிறகு அந்த கல்லூரி சின்ன இடத்துல இருக்கிறது அவர்களுக்கு சரியாக தோணலை. அதனால என்ன பண்ணாங்க அப்படின்னா, நாசரேத்துக்கு அருகில பனை மரங்களும் செம்மண்ணும் நிறைந்த ஒரு தேரி பகுதியை அவர்கள் தெரிந்தெடுத்து ஒரு முப்பத்தி ரெண்டு ஏக்கர் இடத்தை வாங்கி இந்த அந்த இடத்திற்கு திருமறையூர் என்று சொல்லி ஒரு பெயரையும் சூட்டினார்கள். திருமறை கற்றுக் கொடுக்கப்படுகின்ற இடமாக அது மாறப்போவதனால திருமறையூர் அப்படிங்கிற நல்ல ஒரு பெயரையும் கொடுத்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு பிப்ரவரி மாசம் பதினெட்டாம் தேதியில முதல் அஸ்திவாரத்தை அந்த புதிதாக வாங்கின இடத்துல அமைத்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்திற்குள்ளாக இந்த திருமறையூர்ல இந்த முப்பத்தி ரெண்டு ஏக்கர்ல ரெண்டு பெரிய பங்களாக்களை அவர்கள் கட்டினார்கள். ஏனென்றா அப்பொழுது பணி செய்து கொண்டிருந்த ஆசிரியர்கள்லாம் வெளிநாட்டை சார்ந்தவர்கள். அவர்கள் தங்குவதற்கு வசதியாக நல்ல பங்களாக்களை இங்கே உருவாக்கி இருக்கிறாங்க. அதோடு கூட இன்னுமாக இந்த வளாகத்துல மாணவர்களுக்கு என்று சொல்லி ஒரு பதினாறு வீடும், அந்த உபதேசிமா தங்கி படிப்பதற்காக ஒரு பதினெட்டு வீடுகளும், இங்கே இந்த கல்லூரியில வேலை செய்கிறவர்களுக்காக ஒரு ஆறு சிறு வீடுகளும் இரண்டு வகுப்பறைகளுமாக கட்டி முடிக்கப்பட்டு இந்த செமினரி உருவாக்கப்பட்டது. இந்த பிஷப் பேராயர் நீல் ஐயா அவர்கள் தான் இந்த சிற்றாலயத்தையும் கட்டி கொடுத்தாங்க. இந்த சிற்றாலயம் ஒரு மிக பிரம்மாண்டமாக இந்திய கலாச்சார முறைமையின்படியாக கட்டப்பட்ட ஒரு சிற்றாலயமாக இது இருக்கின்றது. கட்டி முடித்து இந்த சிற்றாலயம் ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் வருடம் இதை பிரதிஷ்டை செய்தார்கள். இந்த சிற்றாலயத்தினுடைய மிக முக்கியமான ஒரு காரியம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நல்ல கல் தூண் அமைத்து இந்த வைத்து இதனுடைய மாடத்தை அவர்கள் கட்டியிருப்பார்கள். அதுல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கல் தூணிலையும் ஆஹ் பல விதமான சிற்பங்கள் இதுல இருக்கும். ஒருவேளை ஆஹ் இந்து ஆலயங்கள்ல மட்டுமே இது போல சிற்பங்களை பார்க்க முடியும். இது இந்தியாவினுடைய கலாச்சாரத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இது அமைகின்றது. ஒவ்வொரு இடத்துலையும் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு விதமான சிற்பங்கள் இருக்கும். இதுல மேல பார்த்தீங்க அப்படின்னா இதுல திராட்சை கொடிகள் இருக்கும், இதுல ஒரு சிலுவை இருக்கும், இதுல ஒரு தேவதூதரின் படம் இருக்கும், இதுல சில செடிகளின் படத்தை இதுல கொடுத்திருப்பாங்க, இதுல ஒரு எம்ப்ளம் இதுல பொறிக்கப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கலாம். அதே போல இந்த இடத்துலையும் பார்க்கும் பொழுது வேதாகமத்திலே காணப்படுகிற அநேக காரியங்கள், சிற்பங்களை பார்க்க முடியும். அதுவும் மட்டும் இல்ல, இயற்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதை நம்ம பார்க்கலாம். ஏன் அப்படின்னா அநேக சின்ன சின்ன மிருகங்களினுடைய படங்களும் இதுல இருக்கிறத நாம பார்க்க முடியும். நீங்க சுத்தி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரகாரம் எல்லாம் இந்த இந்த பகுதியெல்லாம் கல் தூணால அமைக்கப்பட்ட ஒரு இடமாக இது இருக்கும். பில்லர் பார்த்தோம் அப்படின்னா இதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது என்று சொல்லியிருக்கும். இது பிரதிஷ்டை பண்ணப்பட்ட வருஷத்தை இது காண்பிக்கின்றது. அநேக சிற்பங்கள் இதுல மிக நுணுக்கமாக செய்யப்பட்டிருக்கிறதை நம்ம பார்க்க முடியும். இதுல இன்னும் பாத்தீங்க அப்படின்னா இதுல ஒரு மோட்டார் வெஹிக்கிளுடைய படமும் கூட, ஒரு சின்ன கார் போல அமைப்புள்ள படமும் இதுல பொறிக்கப்பட்டிருக்கிறத நாம பார்க்க முடியும். நம்ம அநேக காரியங்கள் இருக்கும். இன்னும் இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா இந்த பேதுருவினுடைய சாவி, இன்னும் S P G Society for Propagating Gospel அவர்கள் மூலமாக தான் மர்காஷியஸ் ஐயர் அவர்கள் இந்த நாசரேத் பகுதியில் நடந்த ஊழியம் நடைபெற்றது. அவர்கள் அதை குறிக்கும் வண்ணமாக இதுல சொல்லப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இங்க பார்த்தோம் அப்படின்னா இரண்டு மீன்கள் இதுல இருக்கும். இன்னுமாக கிராஸ் ஆஃப் ஆண்ட்ரூஸ் இதில் பொறிக்கப்பட்டிருக்கும். இப்படி இந்த மாடம் முழுவதுமே நல்ல அருமையான கல் தூண் அதில் அமைக்கப்பட்டிருக்கிற சிற்பங்கள் இருக்கின்றதை நம்ம பார்க்கலாம். என்ன இப்படி வரலாறு சென்று கொண்டே இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல தென்னிந்திய திருச்சபை உருவானது. இந்த தென்னிந்திய திருச்சபை வந்து பல டினாமினேஷனை இணைத்து ஒரே திருச்சபையாக மாற வேண்டும் என்கிற பல பரிசுத்தவான்கள் நீதிமான்களின் கனவு நினைவான ஒரு நாள். அதன் பிறகு என்ன ஆனது அப்படின்னா அநேக டினாமினேஷன் பைபிள் காலேஜஸ் எல்லாம் இருந்தது. மறுபடியுமாக கூடினார்கள். இப்படி ஒவ்வொரு டினாமினேஷனுக்கும் ஒவ்வொரு வேதாகம கல்லூரி இருக்க வேண்டாம், இவைகள் எல்லாம் இணைந்து ஒரே கல்லூரியாக இறையியலை கற்றுக்கொள்ள கொடுக்கின்ற கல்லூரியாக மாறணும் அப்படிங்கிற ஒரு தரிசனத்தை முன்வைத்து தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாவது வருடத்துல இந்த திருமறையூர் பகுதியில இயங்கிக் கொண்டிருந்த மிக சிறப்பாக இயங்கிக் கொண்டிருந்த இந்த கல்லூரியை மதுரைக்கு அரசரடிக்கு மாறுதல் செய்தார்கள். அப்போ இங்க வந்து தமிழ்நாடு தியாலஜிக்கல் காலேஜ் என்று இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாவது ஆண்டிலே தமிழ்நாடு தியாலஜிக்கல் செமினரி டிடிஎஸ் என்கிற பெயரோடு கூட அரசரடி மதுரைக்கு அது மாற்றம் செய்யப்பட்டது. தரங்கம்பாடியில் இருந்த ஒரு மற்றும் ஒரு காலேஜ் இவை எல்லாம் இணைக்கப்பட்டு ஒரே கல்லூரியாக இது மாறி போனது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாவது ஆண்டுல மாறிப்போன நாள் முதல் இந்த கல்லூரி மற்றும் இந்த வளாகம் எல்லாம் இது மற்ற பயன்பாட்டுக்கு கொடுக்கப்பட்டது. இங்கிருந்த வீடுகள் எல்லாம் வாடகைக்கு கொடுத்தார்கள். அநேகர் வந்து இதுல வாடகைக்கு இருக்காங்க. முப்பத்தி ரெண்டு ஏக்கர் இந்த கேம்பஸ் முழுவதுமாக முன்னாடி போலியோ ஹோம் இருந்தது. மன வளர்ச்சி பாதிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கான இல்லம் இருக்கின்றது. செவித்திறன் குறைந்த பிள்ளைகளுக்கான பள்ளிக்கூடம் இருக்கின்றது. முதியோர் இல்லம் இதில் இருக்கின்றது. இன்னுமாக நர்சிங் காலேஜ் இந்த வளாகத்திலே செயல்பட்டு கொண்டு வருகிறது. இப்படியாக இந்த திருமறையினுடைய மகிமை மறைந்து போனாலும் வேறு வகைகளிலே இதனுடைய கேம்பஸ் பயன்பட்டு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இப்போ ஒரு மிக அவசரமான ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, இந்த சாப்பல் அதிக நாட்களாக இது சரி சீர் சீர் செய்யப்படாம இருக்கிறதுனால இதனுடைய பகுதிகள்லாம் ரொம்ப டேமேஜ் ஆகி போய் இருக்கிறது. இப்பொழுது திருமறையூர் சேகர கமிட்டி வந்து இதை சீர் செய்ய வேண்டும், மறுபடியுமாக இதை சீரமைக்க வேண்டும். அதாவது எப்படி சீரமைக்க போறோம் அப்படின்னா, பழமை மாறாமல் இதை அப்படியே வைத்து சீரமைக்க வேண்டும் என்கிற முயற்சியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். எந்த ஒரு சின்ன மாற்றத்தையும் புதிதாக இதில் ஏற்படுத்த போவதில்லை. இப்போ எப்படி இருக்கோ அதே ஸ்ட்ரக்சரை இதை மறுபடியும் செய்வதற்காக முயற்சிகள் மேற்கொண்டு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதற்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள்.
தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்திற்கு மிக முக்கியமான ஒரு இடமாக இது இருக்கின்றது. மறுபடியுமாக இது சீரமைக்கப்பட்டு அநேக வந்து இதில் ஜெபிக்கின்ற ஒரு இடமாக இது மாற வேண்டும் என்கிற ஒரு தரிசனத்தை ஆண்டவர் எங்களுக்கு தந்திருக்கின்றார். அதற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று சங்கத்திற்கு என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இந்த வரலாற்று இடங்களை ஆவணப்படுத்திக் கொண்டிருக்கின்ற சகோதரர் manna selvakumar அவர்கள் ஆண்டவர் பயன்படுத்தும் ஒரு பாத்திரமாக இருக்கின்றார். தொடர்ந்து அவருடைய ஊழியங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கட்டும். உங்கள் யாவருக்கும் என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.